அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. யமன்ல சனால சவுத் சைட் அடுத்த வந்து கொண்டு வட சைடுகளில் வைத்து இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு தீவிரவாத வந்து இராணுவம் அந்த நாட்டில் 10 வந்து கொண்டு ஃபைட்டர் ஏர்கிராஃப்டுகள் எடுத்து வைத்து குண்டு போட்ட விஷயம் வந்து நேற்று பல மீடியாக்களின் ஊடாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இதில் முக்கியமாக என்னன்னு சொல்லி சொல்ல வந்தேன்னு சொல்லி கேட்டால், இந்த தாக்குதலால் யமன்ட ஹவுதிஸ்டோட மிலிட்டரி சைட், கமாண்ட் சென்டர், பல இடங்கள் அவங்கள சம்பந்தப்பட்ட இராணுவ நிலைகள் மீது தாக்கப்பட்டேன்னு சொல்லிய செய்தி இது முக்கியமாக இது நான் சொல்கிறேன் வந்து பச்சை பொய். அப்படித்தான் எங்களோட பாஷையில் சொன்னாங்க. ஒவ்வொரு மீடியாக்களும் இஸ்ரவேல்ட வந்து சல்லி எடுத்துக்கொண்டு கூவிய ஒவ்வொரு மீடியாக்களாலும் இஸ்ரவேலை வந்து பெருசுபடுத்தி வந்து கொண்டு கயக்கிறதுல எந்த உண்மையும் இல்லை. அதில் உண்மைகளும் இருக்கு, இல்லாமல் அல்ல. 100க்கு 90 நான் பார்த்த வந்து கொண்டு ஒவ்வொரு நியூஸ்கள் ஆய்வுகள் உட்படுத்தப்பட்டு பார்த்தா அநேகமான வந்து மீடியாக்கள் இஸ்ரவேலுக்கு வக்காலத்து வாங்கிய ஒரு மீடியாக்களாக தான் வந்து கொண்டு நான் பார்க்கிறேன். அப்ப இந்த நிலையில இந்த யமன்ல மீது வந்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்ல பொதுமக்கள் 35 பேர் வந்து கொண்டு வீர மரணம் அடைஞ்சிருக்கிற, 130 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிறேன்னு சொல்லிய செய்தி அது உண்மை. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏண்டா எந்த ஒரு வந்து கொண்டு பொதுமக்களோட தலைக்கொஸ்கை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சு கொண்டு இல்லை அவங்கள பாதுகாக்கிறதுக்கு. அவங்க இரும்பு மனுஷர் அல்ல, அவங்களும் எல்லாத்தையும் போல சராசரி மனுஷர்கள் தான் வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் வந்து கொண்டு ஹவுதிகள் இந்த 10 ஃபைட் ஏர்கிராஃப்ட் மீது ரிட்டர்ன் அடி அடிச்சிருக்கிற சில இடத்துகள்ல வந்து விழுந்த குண்டுகள்ல தான் யமன்ல வந்து பாதிப்புகள் வந்து உண்டாயிருக்கிற பொதுமக்கள் 35 பேர் 130 பேர் வந்து கொண்டு இன்ஜேர்ட் ஆகி. இது மாற்று கருத்து இல்லை, இது உண்மையான நியூஸ் தான். ஆனாலும் இவர்களோட இராணுவ நிலைகள், உட்கட்டமைப்புகள் மட்டும் கமாண்ட் சென்டர்கள் வந்து கொண்டு தாக்கப்பட்டன்னு சொல்லியதுல எந்த உண்மையும் இல்லை. ஏண்டா அவங்க எந்த ஒரு இராணுவ நிலைகளும் ஒரு ஸ்தீரமான வந்து ஒரு இடத்துல வந்து அவங்க வச்சுக்கொண்டு நிலையான இடத்துல அவங்க வச்சில்லை. ஏண்டா அவங்க எந்த நேரம் வந்து கொண்டு போருக்கு வந்து கொண்டு முகம் கொடுத்து கொண்டு ஒரு நாடு 8 வருஷம் சவுதியோட யுத்தம் செஞ்சு அமெரிக்காட வந்து ஆயுதங்கள் அவங்களோட பேலஸ்டிக் மிசைல்கள்னு சொன்னாலும் அமெரிக்கா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை தான் சவுதி பாவிக்கிறது. இப்போ அதெல்லாம் வந்து கொண்டு இரும்பு கடைக்கு வந்து போடக்கூடிய நிலைமைக்கு இப்போ வந்துருச்சு. இனி இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களுக்கு வந்து கொண்டு அன்றைக்கே ஹவுதியில் அந்த 8 வருஷத்துல அடிச்ச அடியில அமெரிக்க இஸ்ரவேலிய ஆயுதங்கள் அன்றைக்கு அந்த 8 வருஷத்துல ஹவுதி கிட்ட அடி வாங்கின ஒரு நிலையத்தான் வந்து நாங்க வந்து பார்த்து சவுதியும் வந்து கொண்டு ஏழாம் மட்டில் வந்து கொண்டு யமனோட வந்து பேசி அந்த பிரச்சனையை முடிச்சு கொண்டு ஓரத்துக்கு ஆயின. இதுதான் வந்து உண்மை. அன்றைக்கு ஹவுதி வந்து கொண்டு இன்றைக்கு இஸ்ரவேல் பாவிக்கிய இதே F-35, F-22, F-16 வந்து போன்ற வந்து கொண்டு 5ஆம் தலைமுறை போர் விமானங்கள் மீது அன்றைக்கு ஈரானினுடைய அதிநவீனமயப்படுத்தப்பட்ட வந்து கொண்டு ட்ரோன் அடுத்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை கொண்டும் ரிட்டர்ன் அடிச்ச, அது மட்டும் இல்லாம ஹைப்பர்சோனிக் மிசைல்களை அன்றைக்கே வந்து கொண்டு ஹவுதிகள் பாவிச்சு வந்து.
இப்ப இந்த நிலையில இஸ்ரவேல் வந்து யமனுக்குள்ள வந்து தாக்குதல் வந்து நடத்தியதும் அமெரிக்காவினுடைய வந்து F-35, F-22, F-16 வந்து போர் வந்து விமானங்களை வச்சு இஸ்ரவேல் தங்க பார்த்தா ஒன்றுமே இல்லை. மெர்காவா டேங்கையும் வந்து கொண்டு ஹமாஸ் வந்து கொண்டு RPG Yasin வந்து கொண்டு 103, 105 வந்து போன்ற வந்து ராக்கெட் லான்ச்சர்களை வந்து வச்சு அடிக்கிற அடியில இன்றைக்கு மெர்காவா டேங்கெல்லாம் வந்து கொண்டு இரும்பு கடையில வந்து போடுற நிலைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிற இந்த வந்து நியூஸ்கள் உண்மையான வந்து கொண்டு தரவுகள் அடிப்படையில வந்து நான் செல்றதை வந்து இது நானா வந்து நினைச்சு செல்ற வந்து நியூஸ் இல்லை. உங்களுக்கு வேண்டிய இருக்கா வேர்ல்ட் மீடியாக்கள்ல வந்து கொண்டு முக்கியமா நான் உங்களுக்கு பேரை குறிப்பிட்டு செல்ல மாட்டேன், பேச்சு நீங்க தேடி வந்து பாருங்க. அப்ப இதுல உண்மை பொய் உங்களுக்கு வந்து விளங்கும். அப்ப இந்த Yemen மீது சனா மீது நடத்தப்பட்ட தாக்குதல்ல மக்கள் வந்து குழுமி இருக்கிற இடம், மக்கள்கள் வசிக்கிற இடத்துல தான் போயிட்டு இவன் குண்டை போட்டு அந்த இடத்துல வந்து மக்களை கொலை செஞ்சுட்டு வந்ததையொழிய ஹவுத்திகளுக்கோ ஹவுத்திகளோட மிலிட்டரி சைடுகளுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் வந்து நடக்கலைன்னு சொல்லி தனுமா. ஏண்டா அவங்க எந்த ஒரு நிலையான இடத்துலையும் அவங்கள எந்த ஒரு கேம்பையும் வச்சுக்கொள்றதுல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் வந்து கொண்டு மாத்தின வண்ணம் தான் வந்து இருக்கிறாங்க. அவர்களும் வந்து அவர்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள், அடுத்து அவர்களுடைய ஏவுகணை பாதுகாப்பு வந்து முறைகளை வந்து எடுத்தேன்னு சொல்லி சொன்னா அவங்களோட ஆயுத களஞ்சியங்கள் அவங்கள் சேமித்து வச்சிருக்கிற அந்த இடங்கள் என்னன்னு சொல்லி இதை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தெரியாத நிலை ஒன்றும் வந்து இருக்கிறார். சவுதியோட 8 வருஷம் யுத்தம் செஞ்ச நேரத்தில் அப்பவே வந்து அமெரிக்காவோட CIA இதுகளை தேடி பார்த்து அன்றைக்கும் அவர்களால் தேடி வந்து பிடிச்சு கொள்றதுக்கு இயலா போயிட்டு. இது இப்ப மட்டும் இவங்களால வந்து இது லேசான வந்து காரியம் அல்ல. ஹவுதிகள் ஒரு நிலையான இடத்துல வச்சிருக்கிறேன்னு சொல்லி தன்மை இது எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து ஹவுதிகள் இதுக்கு ரிட்டர்ன் வந்து இஸ்ரேல் மீதும் வந்து தாக்குதல் வந்து நடத்திச்சு. பலஸ்டிக் மிசைல், அடுத்தது ட்ரோன்களையும் வந்து கொண்டு வந்து நடத்தப்பட்ட தாக்குதல்ல இஸ்ரவேலுக்கு வந்து கொண்டு பெரிய வந்து இழப்புகள் வந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நாளும் அந்த இழப்புக்களை வந்து கொண்டு இஸ்ரவேல் வந்து மறைச்சு கொண்டு வாரது தான் இன்றைக்கு உலகளாவிய ரீதியில வந்து கொண்டு இன்றைக்கு எல்லாரும் தெரிஞ்ச விஷயமா வந்து இருக்கிறது. நெதன்யாகு அவர்களுடைய அரசாங்கத்தை சார்ந்தவங்க வந்து பேசினாவே இன்றைக்கு உலக மக்கள் அவர்களை வந்து ஒரு பொய்யரா வந்து கொண்டு தான் வந்து இன்றைக்கு பார்க்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு இது உலக மக்கள் செய்ய இன்றைக்கு அந்த ஆக்கிரமிப்பு வந்து செய்யப்பட்ட அந்த இஸ்ரவேலி அந்த நாட்டிலிருந்தும் அந்த நாட்டு மக்களை இன்றைக்கு அவங்களோட அரசாங்கம் நெதன்யாகு பேசியதை நம்பாத வந்து நிலையில் இருக்கிற இதை வேணுமெனக்கா பற்றி தேடி பாருங்க. இஸ்ரவேலிய மக்கள்ல எவ்வளவு சதவீதமானவங்க வந்து நெதன்யாகுவை நம்புறல. அநேகமான முக்காவாசிக்கு மேற்பட்ட இஸ்ரவேலிய மக்களே ஹமாஸ்டால வந்து கொடுக்குற ஸ்பீக் வந்து அந்த அவங்க கொடுக்குற அந்த வந்து பேச்சுகளை வந்து நம்பினாலும் இஸ்ரவேலர்கள் அந்த கவர்மெண்டால நெதன்யாகு அவரை சார்ந்த அரசாங்கத்தாலேயே கொடுக்குற எந்த ஒரு பேச்சையும் வந்து நம்பாத வந்து நிலையில தான் இன்றைக்கு அந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அந்த இஸ்ரவேலிய நாட்டில் உள்ள அந்த குடிமக்களே வந்து இன்றைக்கு நினைக்கிறது. அப்ப இந்த மாதிரியான வந்து நிலையில இஸ்ரவேல் மீது ஹவுத்திகள் வந்து நடத்தின அந்த தாக்குதல் அவங்களோட மிலிட்டரி பேஸ், அவங்களோட ஆயில் ஃபீல்ட் சைடுகளை வந்து குறி வச்சு தான் இந்த தாக்குதலை வந்து நடத்திருக்கிறார். இந்த தாக்குதல்ல வந்து கொண்டு இஸ்ரவேல்ட வந்து கொண்டு பல வந்து கொண்டு ஏர்ஃபேஸுகளும் வந்து கொண்டு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு இந்த ஏவுகணைகள் என்று சொல்றது இந்த வந்து ட்ரோன்கள் என்று சொல்றது இந்த ட்ரோன்களை வந்து எடுத்தேன்னு சொன்னா ஆரம்பத்தில் வந்து ஹவுதியல் வந்து கொண்டு இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அந்த பாவிச்ச வந்து ட்ரோன்கள் இல்லை. இப்ப வந்து இஸ்ரேல் மீது நடத்தப்படிய அந்த ட்ரோன் தாக்குதலால நீங்க முன்ன இருந்ததை விட பாருங்க, இப்ப இஸ்ரேல் அநேகமான வந்து செய்து இந்த ட்ரோன் தாக்குதலால வந்து கொண்டு பலத்த வந்து சேதங்களுக்கு உண்டாகி இதுல மக்கள் உயிரிழப்பு உண்டாகி இஸ்ரேல்ல மிலிட்டரிகளும் வந்து இதனால வந்து அவங்களும் வந்து மரணம் அடையுது. இது எல்லாத்தையும் வந்து இஸ்ரேல் மறைக்குது. அவங்கள் உண்மையான வந்து கொண்டு இந்த தாக்குதலை நாங்கள் முறியடிச்சேன்னு சொல்லி சொன்னாக்கா தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்த வந்து ஏன் வேர்ல்ட் மீடியாக்கள் இவ்வளோ வந்து இருந்து இவங்களை அனுமதிச்சு இல்லை, இதுக்கு தடை விதிச்சிச்சின்னு சொல்லியே தான் இன்றைக்கு பிரதான வந்து கேள்வியா வந்து கொண்டு உலகளாவிய ரீதியில வந்து கொண்டு இன்றைக்கு பேசு பொருளா வந்து இருக்கிற ஏன் இந்த நாட்டுக்குள் உடியல மீடியாக்கள் இனி அப்ப காட்டுறதுக்கு விடுறதுக்கு ஏழுமே. இன்றைக்கு உண்மையை எடுத்தேன்னு சொன்னாக்கா ஹவுத்திகள் இன்றைக்கு புர்கான் வகையான ஏவுகணைகள் மற்றும் வந்து கொண்டு பலஸ்தீன் 2 வந்து லேசில் 10-11 நிமிஷத்தில் இஸ்ரவேல் அழிச்சிய அதி தொழில்நுட்பங்கள் வந்து கொண்ட வந்து பலஸ்டிக் ஹைப்பர்சோனிக் புர்கான் வகையான வந்து ஏவுகணைகள் செஜ்ஜில் வந்து கொண்டு தரத்துக்கு உள்ள வந்து ஏவுகணைகளை இஸ்ரவேலுக்குள்ள பாவிச்சு பல அழிவுகளை உண்டு பண்ணி கொண்டு வார. இது உண்மை. அவர்கள நாட்டு ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த வந்து இஸ்ரவேலிய தேசத்தில் உள்ள மக்களும் இதுக்கு வந்து மரணமடைந்த இராணுவ நிலைகள் தாக்கப்பட்டு இராணுவங்கள் அன்றாடம் வந்து ஹவுத்திகள தாக்குதலுக்கு மரணமடைந்த ஒரு நிகழ்வும், அந்த நாட்டு வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட மக்களும் மரணமடைந்த ஒரு நிகழ்வும், அவர்களோட பொருளாதாரம் மற்றும் ஏனைய வந்து கொண்டு கொமாண்ட் சென்டர்கள் அநேகமான வந்து ஹவுதிகள் இலக்களுக்கு வந்து கொண்டு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு அழிஞ்சி வந்து போற ஒரு நிலையொன்றை தான் வந்து இன்றைய காணியது. அந்த தாக்குதலை வந்து கொண்டு மூடி மறைக்கிறது தான் இந்த F-16 F-35 வந்து இந்த கொலை கண்ணி வந்து ஐந்தாம் தலைமுறை ஃபைவ் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டுகளை வந்து வச்சு யமன் சனால வந்து நடத்தின தாக்கல். அந்த தாக்குதலும் அவங்களுக்கு 100க்கு 100% வெற்றி அளிக்கவில்லைன்னு சொல்லியே தான் வந்து உண்மை. இந்த கொலைகார இந்த இஸ்ரவேல் இந்த ஆக்கிரமிப்பு இந்த அரசாங்கம் பொதுமக்கள் வந்து கொண்டு கொல்லப்படியதிலே தான் வந்து குறியா இருச்சுமே வந்து ஒழிய அவங்களுக்கு வந்து நிச்சயமா ஹவுதிகள்ட வந்து எந்த ஒரு வந்து கொண்டு மிலிட்டரி சைடையும் டார்கெட் பண்ணியதுக்கு இயலாத வந்து ஒரு நிலைக்கு அவங்களோட மோசாட் அமெரிக்காட CIA இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது தான் வந்து உண்மை. அந்த காலம் இப்ப பெய்த்து வந்து முடிஞ்சிட்டேன். இன்றைக்கு இந்த ஹவுதிகள் மீது இஸ்ரவேல் நடத்தின தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் ஹவுதிகளும் வந்து நடத்தி இன்றைக்கு இஸ்ரவேல் ஆக்கிரமிப்பை வந்து கொண்டு இன்றைக்கு இப்போ ஒரு பெரிய ஒரு பயத்துக்கு வந்து உள்ளாக்கிருச்சு என்று சொல்லியேதான் உண்மையான வந்து விஷயம். நிச்சயமா இஸ்ரவேல் இப்ப பயந்து தான் இருந்துச்சு. இன்றைக்கு ஓடிக்கொண்டு இருச்சியதும் வந்து இன்றைக்கு அந்த நாட்டு மக்கள் தான் நாட்டை விட்டு வெளிநாட்டில் பல லட்சம் இப்பே வைத்து முடிஞ்சிட்டேன்.
இன்றைக்கு நெதன்யாகு ஹவுதிக்களை ஒழிச்சிய, ஈரானை ஒழிச்சிய, அப்படி உலகளாவிய ரீதியில போர் தொடுக்கியன்னு சொல்லி சொல்லி கும்பார நெதன்யாகு கிட்ட அங்க எந்த ஆயுதமும் இல்லை. எல்லாம் அமெரிக்கா வந்து குடுக்கியது, யூரோப் நாடுகள் வந்து குடுக்கிய ஆயுதங்கள் தான். அந்த ஆயுதத்தை வச்சு தான் இவர் இந்த இவ்வளோ வந்து பேசிய வந்து பேச்சிய. இன்றைக்கு அந்த ஆயுதத்துகளோட தரம் இன்றைக்கு கெட்டு போய்த்துருச்சு வந்து நிலையில. தாட் எடுங்கோ ஃபெயிலியர், அயன்டோம் எடுங்கோ ஃபெயிலியர், டேவிட் ஸ்லிங் எடுங்கோ ஃபெயிலியர், ஆல்சோ எவ்ரி திங் வந்து கொண்டு அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களும் வந்து கொண்டு இன்றைக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இன்றைக்கு இரும்பு கடையில போட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. ஏரோ 3 எடுத்தாலும் வந்து ஃபெயிலியர். அப்ப இந்த முக்கியமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை வச்சு தான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அவனோட நாட்டை பாதுகாத்து கொண்டு வந்தது. இன்றைக்கு இதுகளை வந்து தாண்டி இன்றைக்கு ஈரான்ட வந்து பேலஸ்டிக் மிசைலும் சரி, ஹவுத்திக்கள்கிட்ட வந்து கொண்டு பேலஸ்டிக் மிசைல் ட்ரோன்களும் வந்து சரி, இதெல்லாம் இஸ்ரவேலை தாக்கி வந்து கொண்டு அடிச்சு கொண்டு வந்து வார நெதன்யாகுக்கு இப்போ ஒன்றும் செய்ததுக்கு இல்லாம வந்து கொண்டு பைத்தியம் பிடிச்சி பைத்த ஒரு நிலைக்கு தான் அந்த அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கிறது. வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் பேசி பேசி உலகத்தை ஏமாத்தி கொண்டு வார ஒரு நிகழ்வைத்தான் இன்றைக்கு நாங்க பார்த்து கொண்டு வந்து வாரது. இதே மாதிரி வந்து டர்க்கியினுடைய ஆயுத வளர்ச்சி நாளுக்கு நாள் அன்றாடம் வந்து அதிகரிச்சு கொண்டு வந்து போற ஈரான்டையும் அப்படித்தான் ஹவுதிக்கள்ட தாக்குதலால வந்து கொண்டு இன்றைக்கு இஸ்ரவேல் செய்வதறியாது வந்து கொண்டு இன்றைக்கு அமெரிக்காவையும் வந்து நம்பியிருந்த இந்த இஸ்ரவேலுக்கு இது ஒரு பெரிய பாரிய அடியாக வந்து கொண்டு இன்றைக்கு அமைஞ்சிருக்கிற. இந்த தாக்குதல்ல இஸ்ரவேலுக்கு நடக்கிற வந்து கொண்டு இழப்புகளை வந்து மூடி மறைச்சு கொண்டு இவங்க எவ்வளவு பைத்தாலும் இன்றைக்கு வந்து கொண்டு உள்ள உலகளாவிய ரீதியில் உள்ள தொழில்நுட்பங்கள் வந்து மூலமா இன்றைக்கு பல நாடுகள் வந்து கொண்டு இன்றைக்கு முன்னேறி கொண்டு வந்து இந்த போற நேரத்துல இன்றைக்கு இதுகளை மூடி மறைச்சி கேளாத வந்து கொண்டு அநேகமான விஷயங்களுக்கும் மூடி மறைச்சி கேளாத நிலைக்கு இவங்க தள்ளப்பட்டிருக்கிற. இந்த வீடியோ பத்தின வந்து உங்கள்கிட்ட கருத்துக்களை கட்டாயம் வந்து உங்கள்கிட்ட வந்து கொண்டு கமெண்ட்கள் மூலம் எனக்கு தெரிவிங்கோ. அடுத்த வந்து காணொலியில நான் உங்களுக்கு இது மாதிரியான நியூஸ்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.